தற்போது நடைபெறுகிற ஆட்டத்தினை உதய சேலமணியம் அதனை எதிர்த்து விளையாட முனியப்பா விரத சூலகிரி அணி ராத்திரி அபாரமாக விளையாடி வைத்துவிட்டார்கள் அவர்கள் இப்பொழுது விளையாடி கொண்டிருக்கிறார்கள் the car battery low the boy the first point secured by selum udya அருமையான சேலம் இரண்டு புட்டிகளை உதயா சேலம் முனியப்பா பிரதர்ஸ் புள்ளி எதும் பெறாமல் விளையாடி கொண்டிருக்கிறார்கள் करे बस टेंशन की पहले बॉस मैनेजर इज नॉट ऑलरेडी गिव सनस्टार्ट टुडे अब

பிரதேஷ் <laughs> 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 Time out. Time out. சூப்பர் அருமையான மூணு புள்ளியை பெற்றிருக்கிறது உதயா சூப்பர் உதயா சேலம் ஆறு புள்ளி அதில் இருந்து விளையாட முனியப்பா ஒரு புதிய பெற்று விளையாட் உதயா சேலம் அருமையான ஆட்டம் ஒன் பிளஸ் டூ த்ரீ பாயிண்ட் உதய சேலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்திலே முதயா சேலம் பத்து புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் புனியப்பா பிரதர்ஸ் ஒரே ஒரு புலியை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார் அருமையான அருமையான ஒரு வெட்டு புலியை பெறுகிறது புனியப்பா அருமையான டச் பாயிண்ட் பாயிண்ட் உதயசிரம் அணி எண்ணிக்கை பதினொன்று இரண்டு பதினோரு புள்ளிகள் உதயா சேலம் முனியப்பா பிரத இரண்டு புள்ளிகள் ரி பள்ளியா ஸ்ரீ அடுத்த விளையாட ஸ்ரீ ராகவேந்திரா எண்செட்டி பள்ளி அதனை விளையாட ஏபு ஜெட் அழுத்துக்கரை

அவரை டிஃபன் முடிஞ்சுன்னா வந்து அப்புறம் தொந்தரவு செய்யக்கூடாது உடனே காலை உணவு செஞ்சது மாதிரி அனைத்து அனைவரையும் மக்களோடு கேட்டுக் கொள்கின்றோம் விளையாடிக் கொண்டிருக்கின்ற இரண்டு அணிகளை தவிர மற்ற அணிகள் அனைவரும் வந்து காலை உணவை முடித்து விடுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம் அப்புறம் ஃபுட்டு முடிஞ்சிருந்ததுன்னா வந்து ஃபீல் பண்ண வேண்டாம் பிளீஸ் இமீடியட்லி ஹாவ் த லைஃப் டைராய் சோ포တီக்கான ஊரை tendered கோ गणेश அண்ணா டாக்குமெண்ட் டிரைவர் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நான் வந்து அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணிகள் ராகவே என்ற எக்ஸ் பள்ளி ஏ டு செட் அழுத்தங்கரை தயார் நிலையில் இருந்துபடி கேட்டுக்கொள்கிறோம் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் கணேசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம் ம் என்ன போய் பண்றது அருமையான டேக்கல்பா அப்பா சூரியன் டி உங்க இவ்வளவுதான் சப்போர்ட்டாப்பா

அடுத்து சுத்திலே விளையாடு ராகவீத்ரா அணியும் அதை எதிர்த்து விளையாட் இரண்டு அணிகளும் இப்பொழுது அதனை எதிர்த்து விளையாட முனியப்பன் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார் காலை உணவு அருந்தாத அணிகள் உடனடியாக வந்து தங்களின் காலை உணவை முடித்துக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம் இன்னும் கொஞ்ச நேரம் பயிர் வந்து எக்ஸோ வாருங்கள் வந்து உணவை அறிந்து விடுமாறு அன்போடு வேண்டுகிறோம் காலை உணவை கொள்ளாத அணிகள் தயவு செய்து வந்து காலை உணவை அந்த மாதிரி உங்களை அனுப்ப வேண்டுகிறோம் தயார் நிலையில் இருக்கிறது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்தில் உதயாத்திரையில பதினாறு பள்ளிகளையும் முனியப்பா அவர்கள் ஒன்பது பள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார் முனியப்பாவை தொடர்ந்து பள்ளிகளை குவித்து கொண்டிருக்கம் பதினாறு ஆறு புள்ளி முன்னிலையில் உடையா சேலம்

பதிமூணு பதினேழு பதிமூணு உதயா சேலம் பதினேழு உதயா சேலம் தேர்ட் ஒரு பிள்ளை தான் பதினாலு சேலம் பதினேழு தேர்ட் ரை தேர்ட் ரை

மற்றொரு மற்ற பிரத பதினாறு உதயா சேலம் பதினேழு ஒரே ஒரு புள்ளி அவளுதான் பதினாறு பதினேழு உதயா பதினேழு முனியப்பன் பதினாறு ஒரு புள்ளி வித்தியாசம் சூழகி அழைப்பின் பத்தினாம்பா பயன்டாம் என்ன பக்கல நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அட்டத்தினி உதய ஆட்சியில் பதினேழு பணிகளையும் முனியப்பன் பிறகு பதினாறு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார் ஒரு புள்ளி செட்டிப்பள்ளி ராகவேந்திரா அணியும் அதனை எதிர்த்து விளையாட ஏ டு அழுத்தங்கரை அணியும் தயாராக இருக்குமாறு உங்களை அன்போடு வேண்டுகிறோம் இறுதி அழைப்பை கொடுத்தவுடனே ஆடுகளுக்கு அலங்கரிக்க வேண்டும் தயாராக இருக்கும் அருமையான பாய் உதயா சேலம் உதய சேலம் உதயா சேலம் பதினெட்டு இரண்டு புள்ளி முன்னிலையில் உதயா சேலம் இந்த ரைடர் பாயிண்ட் குடிப்பாரம் ஒரையா சேலத்திலிருந்து ஏழாம் நம்பர் ரைடுக்கு வந்துக்கிறாரு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டங்களின் அணியும் அழுத்தங்கரை அணியும் விளையாட வேண்டும் அதற்கு அடுத்த சுற்றிலே பாலக்கோடு அணியும் அதனை எழுத்து விளையாட துரைசிங்கம் அணியும் தயாராக இருக்க வேண்டும் தயாராக தயாராகிருங்கள் ஆட்டம் முடிந்த உடனே ஒவ்வொரு அணியும் உடனே ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும் Last five minutes. What last five minutes to go twenty sixteen in favor of

இவர் ஒரு புதிய எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும் கடைசி நான்கு நிமிடங்கள் லாஸ்ட் போர் மினிட்ஸ் ஆஃப் பிளே கடைசி நான்கு நிமிடங்கள் அருமையான ஒரு புதிய பெறுகிறது முதையான் சேலம் செட்டிப்பள்ளி ராமவேந்திர அணியம் அதனை எதிர்த்துமே அணுத்தங்கரை இரண்ட அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம் ஆர்மை உதயசேனம் இருபத்தி ஆறு பதினாறுகளிலே உதயசேனம் கடைசி மூன்று நிமிடங்கள் பதினாறு இருபத்தி ஆறு அதை தொடர்ந்து अंद <speaking> <magazinato> <speaking> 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 <speaking through speaking out> நாஸ் 1 மினிட்ஸ் போர் இவட்ட முடியே கடைசி ஒரே ஒரு நிமிடம் உள்ளேவாறுங்கள்